ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாகற்காயை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாகற்காயில் என்னென்ன நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு, அது நமக்கு எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு முழுமையாக வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாகற்காயை வந்து பார்த்திங்கன்னா எப்படி சாப்பிட்ணும், எப்படிலாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாங்க. நம்மளுடைய உடலிற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகற்காய் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவின் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து ஹெல்த் டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாகற்காயை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாக்கு பூச்சி வந்து பார்த்திங்கன்னா அழியும். பசியின்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசியை தூண்டக்கூடிய ஒரு காயாக இந்த பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகற்காயை அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது அவ அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் சுரப்பியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படுங்க. இந்த பாகற்காயை வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதன்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அதோடு இல்லாமல் கண் பார்வை வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்குது, மங்கலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வருவது என்ன, கேரட்டு. அப்படி இல்லையா நம்ம மருத்துவரை போய் அணுகி அதுக்கு ஏதாவது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மருந்தோ இல்லை ஸ்பெக்ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யாதீங்க. இந்த பாகற்காய் கேரட் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கண் பார்வையானது நல்ல தெல்ல தெளிவாகவே வந்து பார்த்திங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கேரட்டை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகற்காய்க்கு கண் பார்வை வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாகற்காய் தாங்க. இந்த பாகற்காயை அதிக அளவு நீங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. பாகற்காயை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் அளவு சாறுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எலுமிச்சம் சாறை கலந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தமானது சுத்தமாகும். பாகற்காய் உணவில் வந்து சேர்த்து சாப்பிடுவதனால பித்தம், குஷ்டம், மந்தம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே நீங்குங்க. அது பாகற்காய் இளஞ்சாறுடன் சிறிது வெல்லத்தை கரைத்து சாப்பிட்டால் நமக்கு நாக்கு பூச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா வெளியேறு. பாகற்காயை உணவில் சேர்த்துக்கொள்வதனால உணவு பையில் உள்ள பூச்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா அழியுங்க. இந்த விஷயங்கள் நம்ம பெரியவர்கள் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு தன்மையுடையதுனால அதை நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஆனால் அதனுடைய நன்மைகள் பார்த்திங்களா எவ்வளோ நிறைய இருக்குன்ட்டு. ஸோ அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகற்காயை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளாமல் நீங்கள் கொஞ்சம் உணவில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கொள்ள பாருங்கள். அதேபோல் ரெண்டு டீஸ்பூன் அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் சாறுடன் தண்ணீர் சேர்த்து குடித்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய மஞ்சக்காமாலை நோயானது வந்து பார்த்திங்கன்னா பரிபூர்ணமாக குணமாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த பாகற்காய்க்கு சக்திகள் உள்ளதுங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் பசியை வந்து பார்த்திங்கன்னா நன்றாக தூண்டிவிட ஒரு காயாக வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குது.
உணவில் பாகற்காயை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள பித்தம் அனைத்துமே குறைந்துவிடும். கசப்பு தன்மை உள்ள காயை எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். அந்த பாகற்காயை வதக்கி சாப்பிட்டாலும் ஆவியில் வேக வைத்து சாப்பிட்டாலும் சத்துக்கள் முழுமையாக கிடைக்குங்க. இதனுடன் எலுமிச்சை, இஞ்சி, மிளகு போன்றவற்றை சேர்த்து சாப்பிட்டால் அதனுடைய கசப்பு தன்மையானது வந்து பார்த்திங்கன்னா சற்று மட்டப்பட்டு காணப்படும். அப்படி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்பு தன்மை குறைவதனால நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றலாம். பாகற்காயை பச்சையாக ஜூஸியாக வந்து பார்த்திங்கன்னா அருந்தும்போது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமைத்த பாகற்காயில் கிடைக்கக்கூடிய பலன்களை விட மிக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகற்காயினுடைய ஜூஸில் கிடைக்குங்க. கண் பார்வையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து மேன்மைப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கண் பார்வை கோளாறுகள் என்றாலே நம்ம உடனே வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. கேரட்டில் இருப்பதை விட அதிக சத்துக்களானது இந்த பாகற்காயில் உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.